வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. ரொம்ப டிலே பண்ணி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு TRB வந்து ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸரை பற்றி. லாஸ்ட் இயர், அதாவது 2023 நடந்தது. லாஸ்ட் டைம் நடந்தது வந்து 33 வேகன்சி, இப்போ 51 வேகன்சி. நவம்பர் 2025 நோட்டிஃபிகேஷன் வரும். மார்ச் 2026 வந்து எக்ஸாமினேஷன்ஸ். இதற்கு இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. வட்டார கல்வி அதிகாரி. ஸோ வட்டார கல்வி அதிகாரி வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை நடந்தது. அதில் 2022 வந்து போஸ்டிங் வாங்கினாங்க. அந்த கொரோனா பீரியட் முடிஞ்ச பின்னாடி நம்முடைய மாணவர் ரமேஷ், அவர் ஓவராலாக வந்து 4th rank. நான் கூட போஸ்ட் போட்டிருப்பேன் பாருங்கள் இதில் ஃபேஸ்புக்கில் 14th March 2022. So அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட வந்து சந்திச்சாங்க. இப்போது வட்டார கல்வி அலுவலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி 2023 நம்ம வகுப்புகள் எடுத்தோம் பிஓக்கு. ஸோ அப்போ வந்து நிறைய கேள்விகள் நம்ம நடத்தினது வந்திருந்து அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய மாணவர்களும் வந்து பிஓ வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க. இப்போ சில பேர் இதில் கேட்டிருந்தாங்க, அதாவது ஏஜ் எவ்வளவு வரைக்கும் எழுதலாம், என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு. இதிலெல்லாம் சில சேஞ்சஸ் வந்து வர நோட்டிஃபிகேஷன் ஏதாவது பண்ணணும். அதற்கு வந்து நீங்களும் தேர்வர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன்ஸ் கொடுங்க. என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கோர்ஸ் சம்மந்தமாக பிஓக்கு வட்டார கல்வி அதிகாரிக்கு வகுப்புகள், நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள். நம்ம ஆன்லைன் வந்து கடந்த 15 வருடங்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். 2010 எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் லைவாகவும் இருக்கும், ரெக்கார்டிங்காகவும் இருக்கும். எந்த கிளாஸும் மிஸ் ஆகாது. கிளாஸ் 1லேருந்து எஸ்பெஷலி நிறைய பேர் நீங்கள் ஆசிரியராக இருப்பீங்க, உங்களுக்குலாம் ஆன்லைன் கிளாஸஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைவ் அண்ட் ரெக்கார்டிங் இருக்கலாம், இல்லை ஒன்லி ரெக்கார்டிங் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இன்றைக்கு அனுப்பப்படும். ஒரு இன்ட்ரோ கிளாஸஸும் நாளைக்கு இருக்குது. நாளைக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 7 PM உங்களுக்கு இருக்குது. So classes with materials Tamil and English medium ரெண்டுலேயுமே கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் சேர்றவங்க டெஸ்ட் பேட்சஸ். ஸோ இது லாங் டேர்மாக உங்களுக்கு டெஸ்ட் பேட்சஸோ கிளாஸஸோ இப்போ இருந்து கவரும். ஸ்பெஷல் அட்டென்ஷன் டு உங்களுக்கு தெரியும் சிலபஸில் வந்து அது மாதிரி syllabus Tamil medium English medium வேணுங்கிறவங்களும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதான் பிஇஓட சிலபஸ். ஸோ அதில் முக்கியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே கவர் பண்ணுவோம் கிளாஸஸில். அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் எம்ஃபசைஸ் எது அப்படின்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர். ஏன்னா இது கொஞ்சம் பேருக்கு இங்கிலீஷ் படிக்காதவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ஸ், அதுக்கப்புறம் mathematical aptitude and mental ability test, இதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும். எல்லாமே வகுப்புகள் எடுக்கப்படும். நான் சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். மற்றவங்க இதெல்லாம் ஹிஸ்ட்ரி, சயின்ஸ் எல்லாமே கவர் பண்ணப்படும். அதே மாதிரி ஜியாகிரபி அண்ட் எக்கனாமிக்ஸ், அடுத்து general knowledge including current affairs எல்லாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது சைக்காலஜி. இதில் 30 வினாக்கள் உண்டு. உளவியல். ஸோ உளவியலில் வந்து இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதில் வந்து உளவியலில் மட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 யூனிட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த சிலபஸ் PDF, மற்ற கோர்ஸ் எல்லா டீட்டெயில்ஸ், சில online free classes, model material test இதெல்லாம் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா ஏன் சேவ் பண்ணிட்டுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்னா ப்ராட்காஸ்ட்டில் அனுப்புறதுனால சேவ் பண்ணால் தான் டெலிவர் ஆகும் எல்லாத்துக்கும் அனுப்பும் போதும். இப்போ நம்ம BO examination notifications வரும். இது last year notification, last time 2023 நடந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 30 3 வேக்கன்சி இருந்தது. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா OMR based. OMR based அப்படிங்கிறது பேப்பர் பென் உள்ளது. ஸோ இங்கே பாருங்கள், TRB வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போதே அந்த distribution of vacancy, current vacancy, backlog vacancy யாருக்கு எல்லாமே கொடுத்துட்றாங்க. இப்போ குரூப் 1ல இந்த மாதிரி கொடுக்காதனால தான் பிரச்சனை. யாருக்கு இருக்குது, சில பேருக்கு இருக்கா இல்லையா, அவங்க அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தெரியலை. ஸோ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும்போதே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துடணும். அதே மாதிரி வெர்டிக்கல் ரிசர்வேஷனாக என்ன, யார் யாரெல்லாம் வெர்டிக்கல் ரிசர்வேஷனில் வராங்க, ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து ஏஜ் லிமிட். ஸோ அப்போ ஏஜ் லிமிட் அப்படிங்கும்போது இப்போ நோட்டிஃபிகேஷன் வர்றதுனால 1/7/2025 கொடுப்பாங்க இங்கே. சரிங்களா? இங்கே 23 இருக்குது, இங்கே 1/7/2025. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் ஏஜ் கொடுத்துருக்குறாங்க. 40 இயர்ஸ். இதில் ரிலாக்ஸ்ட் வந்து 5 years for BC, BC Muslims, MBC and SC, SCA, DW கைம்பெண்கள், ஆதரவற்ற கைம்பெண்கள் எல்லாருக்கும். ஸோ 45 வயது வரைக்கும் நீங்கள் எழுதலாம். அந்த கட் ஆஃப் டேட்டுங்கிறது 1/7/2025. இப்போ DO போன்ற தேர்வுகளுக்கு, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எலிஜிபிள் ஆகும். பட் ரொம்ப முக்கியமாக அவங்க பண்ணக்கூடிய ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ இது யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா யூஜி டிகிரி படிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, biology, geography and history. So இதில் ஆக்சுவலாக இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களாம் ரொம்ப பாவங்க. இதெல்லாம் அமெண்ட்மெண்ட் பண்ணாமல் அந்த பழைய காலத்து இதே இருக்குது. உங்களுக்கு சில பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பழைய ஆளுகளுக்கு தெரியும். அதாவது இந்த குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த RI அப்படின்னு வருவாங்க. அவங்க போகும்போது senior inspector of revenue inspector அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க, சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு. அவங்களுக்குலாம் ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்ஸ் எலிஜிபிள் இல்லைன்னு இருந்தது பல வருடங்களாக இடையில. அது அப்புறம் தான் அடிக்கடி சொல்லி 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 நாங்கள் எல்லாரும் சொல்லி அப்புறம் தான் மாற்றினாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 4 இயர்ஸாக தான் ஆச்சு மாற்றி. அதாவது ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் யாரும் எழுத முடியாது, பிஇ ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே எலிஜிபிள் கிடையாது. ஆனால் விஓ எலிஜிபிள், அதுக்கப்புறம் GROUP-1 எலிஜிபிள், இந்த இடையில இருக்கக்கூடிய RI eligible இல்லைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு சின்ன மாடிஃபிகேஷன். அதே மாதிரி தான் பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது பாவம், அது தேவையா? தேவை தானே. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இப்போ சோசியல் சயின்ஸில் வந்து எக்கனாமிக்ஸ் இருக்கு. ஸோ அப்போ எக்கனாமிக்ஸ் டிகிரி ஆட் பண்ணணும்ல, பாலிட்டி இருக்கு, அப்போ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸோ அந்த மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவங்களை வந்து ஆட் பண்ணணும்ல. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் சேர்க்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் பாவம் அவங்க இங்கேயும் கிடையாது, பிஜிடிஆர்பிலையும் கிடையாது. ஆனால் எல்லா இதுலேயும் இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எசென்ஷியலாக கொண்டாந்துட்டாங்க. எலமெண்ட்ரி பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரியணும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்றாங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்கள், இந்த வயதுனால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த மாதிரி சப்ஜெக்டில் பாதிக்கப்பட்டவர்களும் சிஎம் செல்லுக்கோ டிஆர்பிக்கோ நீங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன்ஸ் கொடுங்க. இந்த ரெப்ரசன்டேஷன் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து அவங்களுக்கு அது தெரிய வரும். இதெல்லாம் அவங்களே பண்ணணுங்க, அவங்களே பண்ணுறது கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ ஒரு எக்ஸாம்ஸ் வந்து டூரிசம் TNPSC எடுத்தாங்க, எடுத்துட்டு அது இதில் ஈக்குவலன்ட் டிகிரிக்கு வந்து கேட்குறாங்க. இந்த ஈக்குவலன்ட் டிகிரி இதெல்லாம் அவங்க தானே பண்ண வேண்டிய வேலை. அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கு அவங்களே கேட்டு இதெல்லாம் இருக்கா நீங்களே கொடுங்கன்னு சொல்லும்போது இது எப்படி ஆஸ்பிரன்ஸ்ட்ட கேட்க, ஆஸ்பிரன்ஸ் ஏற்கனவே அது செலக்ட் ஆன பின்னாடி அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணி அவனை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது தான் TNPSC எல்லா தேர்வாணையங்களோட வேலையாகவும் இருக்கிறது. ஏற்கனவே எல்லா தேர்வர்களும் வந்து மன உளைச்சலில் இருக்கிறார்கள் இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாத்துலேயும். இதில் இன்னும் கூடுதலாக கிடைத்த பின்னும் வேலை கிடைக்கிற சமயத்திலையும் கூடுதலாக கிடைக்காத மாதிரி மன உளைச்சல்களை ஏற்படுத்துகிறார்கள். இதெல்லாம் அந்த போஸ்ட்ல இருக்கிறவங்க அவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் போனவங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதே கிடையாது. எத்தனை தடவை சொல்லியாச்சு. ஸோ இதை நாங்கள் இந்த ரெப்ரஸன்டேஷன்ஸ் நான் கொடுத்துருக்குறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. எல்லா தேர்வாணையங்கள் சம்மந்தப்பட்டது விஷயங்களையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. 9840398093. நன்றி.